சீமானுக்கு ஓட்டு போடுங்க என சூசகமாக கேட்ட நடிகர்கள்ங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். விஜய் சேதுபதி மற்றும் விஜய் ஆண்டனி இருவரும் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு போடுறது சம்பந்தமான விஷயத்தை சமீபத்தில் பேசியிருக்காங்க. சாதாரண மக்கள் பேசுவதை விட நடிகர்கள் பேசுவது அதிக அளவில் கவனம் பெறும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் இருக்கக்கூடிய நடிகர் விஜய் சேதுபதி அவர்கள் சமீபத்தில் ஒரு காணொளி வெளியிட்டிருந்தார். அந்த காணொளி பொதுமக்கள் கவனத்திற்கு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்பேற்பட்டவரை தேர்ந்தெடுக்கணும், உங்களுடைய வாக்கு போடுது அப்படிங்கிறது மிக முக்கியமானது. நம்ம ஒரு மிக முக்கியமான நபரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் இந்த எலெக்ஷன் அப்படிங்கிறது. அதில் மதம் சார்ந்து இருக்கவங்க, சாதி சார்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து வாக்கு செலுத்துறது வேண்டாம். அதனால் நமக்கு எந்த பயனும் இல்லை. அதே மாதிரி ஓட்டுக்கு காசு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வரும். அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்கு செலுத்தும் போது உங்கள் மனசுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்கன்னு விஜய் சேதுபதி அவர்கள் பேசியது முழுக்க முழுக்க சீமானின் கருத்தாகவே பிரதிபலித்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போது சமீபத்தில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் ஆண்டனி அவர்கள் அவருடைய திரைப்படத்துக்காக ஒரு ப்ரெஸ் மீட்டில் இருக்கார். தொடர்ச்சியான சில அரசியல் கேள்விகள் கேட்கும்போது அவர் உடனே வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு என்ன அப்படின்னா அரசியல் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு தான் உள்ளே வரணும், எனக்கு அது அந்த அளவுக்கு தெரியாது, அதனால் நான் உள்ளே வரல. அதே நேரம் வாக்கு செலுத்துறதுங்கிறது மிக முக்கியமானது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பணம் கொடுத்தா ஓட்டுக்கு வாங்கக்கூடாது, அதுதான் உண்மை. ஆனாலும் உங்களுக்கு அது தேவை, அந்த சூழலில் அது பயன்படும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுங்க. ஏன்னா அது நூறு சதவீதம் நம்ம பணம் தான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வாங்கி வச்சுக்கிட்டு ஆனால் யார் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்னு நினைக்காதீங்க. யார் நல்லவங்களோ, உங்கள் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தவங்க இருக்காங்களோ அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க. இவங்ககிட்ட கொடுத்தா சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிற ஆளுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு விஜய் ஆண்டனி அவர்களும் பேசியிருக்காரு. ஸோ இது இரண்டுமே ஒத்து போகிற ஒரே நபராக தமிழக அரசியலில் இருக்க ஆள் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். சூசகமாக சீமானுக்கு வாக்கு செலுத்துங்க அப்படின்னு அவங்க பேசின இந்த விஷயந்தான் தற்போது இணையத்தில் அதிக பேசு பொருளாக இருக்கும். தம்பிகளால் பகிரப்பட்டும் இந்த விஷயம் பதியப்படுது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.